பிரிந்தவர்களை இணைத்தால் மட்டுமே அதிமுக வெற்றி பெறும் என்று முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் கூறியுள்ள விவகாரம் பேசுபொருளாகியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம். செங்கோட்டையன் பேசியது என்ன? மேலும் ஓபிஎஸ், நயினார் நாகேந்திரன், சசிகலாவின் ரியாக்ஷன் என்னவாக இருக்கிறது? விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு தற்பொழுது அனைத்து கட்சிகளும் தற்பொழுது தயாராகி வரக்கூடிய சூழலில் AIADMKவில் செங்கோட்டையன் மற்றும் இபிஎஸ் அவர்களே இருக்கக்கூடிய அந்த மோதல் தற்பொழுது வெடித்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். செங்கோட்டையன் அவர்கள் இபிஎஸ் அவர்களின் பெயரை குறிப்பிடாமல் வெளிப்படையாகவே பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் முன்வைத்திருக்கிறார். கோபிச்செட்டிப்பாளையத்தில் நடைபெற்ற அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் தற்பொழுது கட்சி ஒன்றுபட வேண்டும், இதற்காக எந்த தியாகத்தையும் செய்வதற்கு தயாராக இருக்கிறேன் என்று தற்பொழுது செங்கோட்டையன் அவர்கள் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ஜெயலலிதா அவர்களுடைய மறைவிற்கு பின்பு பார்த்தோமேனால் காலத்தின் கட்டாயம் சசிகலா அவர்களை வந்து பார்த்தோமேனால் கட்சியின் தலைவராக ஆக்கினோம். சசிகலாவிற்கு பின்பு எடப்பாடி பழனிசாமியை நியமித்தோம். ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு எனக்கு இரண்டு வாய்ப்புகள் வந்தன. ஆனாலுமே கூட கட்சி உடைந்து விடக்கூடாது என்பதற்காக தொடர்ந்து நான் கட்சி பணியாற்றினேன். தற்பொழுது இரண்டாயிரத்தி பதினாறு அந்த தேர்தலுக்கு பிறகு பார்த்தோமேனால் தேர்தல் அரசியமே போராட்டக்களமாக மாறிவிட்டது. குறிப்பாக இரண்டாயிரத்தி பத்தொன்பது, இருபத்தி ஒன்று, இருபத்தி நான்கு இந்த மூன்று தேர்தல்களிலுமே வந்து பார்த்தோமேனால் AIADMK எதிர்பார்த்த வெற்றியை பெற முடியவில்லை. தென் மாவட்டங்களில் அதிமுக எவ்வாறு இருக்கிறது என்பது நான் சொல்லி உங்களுக்கு தெரியவில்லை. இதனால் கட்சியிலிருந்து பிரிந்து சென்றவர்களை உடனடியாக இணைக்க வேண்டும் என்று வந்து பார்த்தோமேனால் இபிஎஸ் அவர்களுக்கு பத்து நாட்கள் கெடு விதித்து செங்கோட்டையன் அவர்கள் தற்பொழுது பேட்டியளித்திருக்கிறார். ஒருவேளை அவரை இணைக்கக்கூடிய அந்த பணிகளை மேற்கொள்ளவில்லை என்றால் நாங்களே அதற்கான பணிகளை மேற்கொள்வோம் என்றும், இபிஎஸ் அவர்கள் மேற்கொள்ளக்கூடிய அடுத்த சுற்றுப்பயணத்தில் நான் கலந்து கொள்ள மாட்டேன் என்றும் தற்பொழுது அவர் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா உள்ளிட்டோர் பல்வேறு தரப்பினரும் பிரிந்து சென்றிருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது செங்கோட்டையன் அவர்கள் வெளிப்படையாகவே பேசியிருக்கிறார். குறிப்பாக தங்கமணி, வேலுமணி, சி வி சண்முகம், நான் உட்பட மொத்தம் ஆறு பேர் சந்தித்து இபிஎஸ் அவர்களை இது தொடர்பாக கட்சியில் ஒருங்கிணைப்பு தொடர்பாக பேசினோம். ஆனால் அவர் ஒருங்கிணைப்பதற்கு மறுத்துவிட்டார் என்றும் தற்பொழுது தெரிவித்திருக்கிறார். டெல்லி சென்று மத்திய அமைச்சர்களை இரண்டு முறை சந்தித்தேன். கட்சியில் வந்து ஒருங்கிணைப்பு நடந்தால் மட்டுமே கட்சி வரக்கூடிய தேர்தலில் வெற்றி பெற முடியும் என்றும் தற்பொழுது அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் சசிகலா அவர்கள் ஒரு ஒரு நீண்ட அறிக்கையினை தற்பொழுது வெளியிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஒன்றுபடுவோம் வென்று காட்டுவோம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பேரியக்கம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டு புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் வளர்த்தெடுக்கப்பட்ட மாபெரும் ஒரு பேரியக்கம். இந்த நிலையில் நூறு ஆண்டு ஆனாலும் இந்த மயக்கம் இந்த இயக்கம் பார்த்தோம்னால் மக்களுக்காகவே இயங்கும். இந்த நிலையில் AIADMK தொண்டர்களினுடைய பேச்சைத்தான் தற்பொழுது செங்கோட்டையன் அவர்கள் வந்து எதிரொலித்திருக்கிறார். அவருடைய கருத்து தான் என்னுடைய கருத்து என்று சசிகலா அவர்கள் செங்கோட்டையன் அவர்கள் தெரிவித்த கருத்தை தற்பொழுது வழிமொழிந்து தற்பொழுது ஒரு ஒரு பக்க அறிக்கையினை தற்பொழுது அவர் வெளியிட்டிருக்கிறார். அதே போன்று போயஸ் கார்டனில் இருக்கக்கூடிய அவரது இல்லத்திலும் செய்தியாளர்களை சந்தித்திருக்கிறார். கட்சி ஒன்றுபட வேண்டும், இதற்காக AIADMK தொண்டர்கள் இணைந்து செயல்பட வேண்டும் என்றும் தற்பொழுது அறிவி தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் அதிமுக ஒன்று எப்படி தடை போட்டாலும் அவற்றை தவிடுபடியாக்கி வந்து பார்த்தோமேனால் அதிமுக ஒன்றுபடும் என்றும் சசிகலா அவர்கள் தெரிவித்திருக்கிறார். செங்கோட்டையன் அவர்களுடைய கருத்தை வழிமொழியக்கூடிய வகையில் உடனடியாக அதிமுகவை இணைக்கக்கூடிய பணிகளை துவங்க வேண்டும் என்றும் தற்பொழுது சசிகலா அவர்கள் வந்து கருத்து தெரிவித்து இந்த அறிக்கையினை வெளியிட்டிருக்கிறார். அதே போன்று ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு பிரேமலதா அவர்கள் வந்து பார்த்தோமேனால் இந்த AIADMK உட்கட்சி விவகாரம் தொடர்பாக தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார். பிரிந்திருக்கக்கூடிய தலைவர்கள் ஒன்றுபட்டால் தான் வரக்கூடிய தேர்தலில் வெற்றி வாய்ப்பு என்பது இருக்கும் என்றும் தற்பொழுது தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா அவர்களுடைய கருத்தாக இருக்கிறது. அதே போன்று செங்கோட்டையன் அவர்கள் பேசியது சரிதான், ஆனாலுமே கூட இன்னும் வெளிப்படையாக பேசியிருக்க வேண்டும் என்று தற்பொழுது திருமாவளவன் அவர்களும் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார். அதே போன்று உடைந்த கண்ணாடி ஒட்டு வைக்க முடியாது என்று வந்து பார்த்தோம்னால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் முன்னாள் பொதுச் செயலாளர் கே பாலகிருஷ்ணன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். செங்கோட்டையன் அவர்கள் தன்னுடைய இருப்பை காட்டுவதற்காகத்தான் தற்பொழுது இந்த கருத்தை தெரிவித்திருப்பதாக கே பாலகிருஷ்ணன் அவர்கள் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று அஇஅதிமுகவின் முன்னாள் அமைச்சரும் மூத்த நிர்வாகியுமான திண்டுக்கல் சீனிவாசன் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து முக்கியத்துவம் வாய்ந்தது. இபிஎஸ் அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுதான் எங்களுடைய முடிவு. செங்கோட்டையன் தெரிவித்திருப்பது அவருடைய சொந்த கருத்து, அதற்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தம் இல்லை என்று திண்டுக்கல் சீனிவாசன் கூறியிருப்பது குறிப்பிடத்தக்கது. செல்லூர் ராஜு அவர்கள் இந்த விவகாரம் குறித்து கருத்து தெரிவிக்க மறுத்துவிட்டது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் AIADMK ஒன்றுபட வேண்டும் என்ற செங்கோட்டையன் கோரிக்கை வைத்திருக்கக்கூடிய நிலையில் அதிமுகவின் முக்கிய தலைவர்கள் ஒன்றுபடுவது குறித்து கருத்து தெரிவிக்க மறுத்திருக்கக்கூடிய சூழலில் வரக்கூடிய காலங்களில் AIADMK ஒன்றுபடாது எனவும் இபிஎஸ் அவர்கள் இந்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நயினார் நாகேந்திரன் அவர்களும் இந்த விவகாரத்தில் கருத்து தெரிவித்திருக்கிறார். அதிமுக ஒன்றுபட வேண்டும், அதற்கு இபிஎஸ் அவர்களுடைய கருத்து முக்கியத்துவம் வாய்ந்தது என்றும் தற்பொழுது இபிஎஸ் அவர்களை வழிமொழிந்துதான் நயினார் நாகேந்திரன் அவர்கள் தெரிவித்திருப்பதும் குறி கவனிக்கத்தக்க அம்சமாக பார்க்கப்படுகிறது. அதிமுக தற்பொழுது பிரிவுபட்டிருக்கக்கூடிய சூழலில் இன்று செங்கோட்டையன் அளித்த பேட்டி பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய பத்து தினங்களில் கட்சி ஒன்றுபடுமா அல்லது தனித்துதான் செயல்படுமா என்பது இபிஎஸ் அவர்கள் கருத்து தெரிவித்ததற்கு பின்புதான் ஒரு முக்கிய முடிவு தெரிய வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனாலுமே கூட AIADMK ஒன்றுபடுவதற்கு வாய்ப்பில்லை என்பதுதான் இபிஎஸ் தரப்பிலிருந்து வரக்கூடிய தகவல்களாக இருக்கின்றன.